பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் பாராலிம்பிக்ஸ் போட்டியில் ஒசூர் மாணவி வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். பாரிஸில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராலிம்பிக்ஸ் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்த பேட்மிண்டன் வீராங்கனை நித்யஸ்ரீ சிவன் இந்தோனேஷியாவைச் சேர்ந்த ரீனா மார்லினாவை எதிர்கொண்டார். வெண்கல பதக்கத்திற்கான இந்த போட்டியில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய நித்யஸ்ரீ பதக்கம் வென்று அசத்தினார். அவருக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
அவங்க வந்து பேரா இன்டர்நேஷ்னல் பேட்மிண்டன் பிளேயர். எங்கள் பொண்ணு வந்து முன்னாடி junior Asian game, Asian game, world championship எல்லாத்துலேயும் கலந்துருக்காங்க. எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அதில் குவாலிஃபை ஆகி ஒலிம்பிக்ஸ் விளையாடுறதுக்காக போனாங்க. மெடல் வின் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே எங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். மோடி சார் வந்து எங்களுக்கு கூப்பிட்டு வெளிநாட்டிலேருந்து இருக்காங்க, வந்து நான் உங்களுக்கு நேரில் மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க சார். உடனே வந்து வின் பண்ணோடனே ட்விட்டரில் வாழ்த்து சொல்லிட்டாங்க. நம்ம சிஎம் ஸ்டாலின் ஐயாவும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க ட்விட்டரில். உதயநிதி சாரும் வாழ்த்து சொல்லியிருக்காருங்க.